எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று நாம் அறிவோம். அப்படி இருக்க இந்த பரிசுத்த வேதமானது நன்மையான ஆசீர்வாதங்களையே நமக்கு தருகிறது. அதே நேரத்தில் தீமையான ஆபத்துகளையும் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. நன்றாக கவனித்து பாருங்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறதினால் நாம் நன்மையான ஆசீர்வாதங்களை மட்டுமே தேடி எடுத்துக்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். நன்மையான ஆசீர்வாதங்களை மட்டுமே விரும்புகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் தேவனுடைய ஆலயத்துக்கு வருகிறவர்கள் எல்லோரும் விசுவாசிகள் என்று சொல்லிவிட முடியாது. தேவனுடைய ஆலயத்துக்கு வருகிறவர்களாய் இருந்தும் பாவிகள் வருகிறது உண்டு, துன்மார்க்கர்கள் வருகிறது உண்டு, துணிகரமான பாவங்களை செய்கிற முரட்டாட்டமுள்ள ஜனங்களும் தேவனுடைய ஆலயத்துக்கு வருவதுண்டு. அப்படிப்பட்ட ஜனங்களால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு வேதனைகளும் கண்ணீரும் ஏற்படும். அது மட்டுமல்ல, அப்படிப்பட்ட ஜனங்களால் தேவனுடைய நாமம் தூசிக்கப்படவும் செய்யும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசிகள் கலங்குவார்கள். ஐயோ, இந்த மனிதன் இப்படி பொல்லாப்பு செய்கிறானே, கர்த்தர் இவனை ரட்சிக்க மாட்டாரா, அல்லது கர்த்தருடைய கோபம் இவனுக்கு வராதா என்று எதிர்பார்க்கிற நேரங்களெல்லாம் உண்டு. வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை கவனித்து பாருங்கள். சங்கீதம் நூற்றி நான்காம் சங்கீதம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கர் இனி இராமற் போவார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பாவிகளுக்கும் தேவன் ஒரு குறிப்பிட்ட காலம் வைத்திருக்கிறார். அவன் மனம் திரும்புவதற்கு சந்தர்ப்பங்களை கொடுக்கிறார். அவன் குணப்பட்டு கர்த்தரிடத்துல திரும்புவதற்கு தேவன் ஒரு காலத்தை நியமித்திருக்கிறார். அந்த காலத்தை கடந்து செல்லும் பொழுது பாவிகள் கண்டிப்பாக நிர்மூலமாவார்கள். நல்ல கவனிங்க, இளையகுமாரன் தகப்பனை விட்டு பிரிந்து போகும் பொழுது துர்க்குணத்தின் நிமித்தமாகவும் இந்த உலகத்தின் பாவங்கள் மீதும் சிற்றின்பங்களின் மீதும் அவனுக்கு இருக்கிற ஆசையினாலும் தகப்பனை விட்டு பிரிந்து தூர தேசத்துக்கு போனான். ஆனால் அந்த தேசத்தில் குறைவுபட்டு அவன் வறுமைக்குள்ளே வரும் பொழுது மனம் திருந்தி திரும்பி வந்தான் என்று பார்க்கிறோம். அதே போல இந்த உலகத்துல பாவிகள், துன்மார்க்கர்கள், தேவனை மறந்தவர்கள், துணிகரமான ஒருவேளை முரட்டாட்டமுள்ள ஜனங்கள், இவர்கள் எல்லோரும் மனம் திரும்புவதற்கென்று தேவன் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அவர்கள் கிறிஸ்தவர்களாய் இருந்தாலும் சரி, புறஜாதி மார்க்கத்தை சார்ந்தவர்களாய் இருந்தாலும் சரி, அவர்கள் குணப்படுவதற்கு, மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுவதற்கு, பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு, கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடப்பதற்கு தேவன் ஒரு கிருபையை தருகிறார். சுவிசேஷத்தின் மூலமாய் அவர்களுக்கு சத்தியத்தை அறிவிக்கிறார். அல்லது வியாதி படுக்கையின் மூலமாக அவர்களுக்கு ஜெபிக்கிறதற்கு தம்முடைய ஊழியர்களை அனுப்புகிறார்.
ஏதோ ஒரு விதத்துல தம்முடைய சத்தியத்தை தேவன் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார். ஆனால் அவர்கள் குணப்படாதபடி தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டே இருப்பார்கள் என்று சொன்னால், வேதம் சொல்கிறது, பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாவார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஆலயத்துக்கு வருகிற பாவியாய் இருந்தாலும் சரி, தேவனுடைய ஆலயத்திலே இருக்கிற துன்மார்க்கனாய் இருந்தாலும் சரி, கர்த்தர் கொடுத்த காலம் முடிந்து விட்டது என்று சொன்னால் அவன் பூமியில் இராமல் போவான் என்று தேவன் சொல்லுகிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை பாவிகளாய் இருக்கிறீர்களா என்பதை கவனித்து பாருங்கள். இன்னும் பாவத்தை செய்து கொண்டிருக்கிறீர்களா என்பதை கவனித்து பாருங்கள். உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டிருக்கிறீர்களா என்பதை கவனித்து பாருங்கள். அப்படி என்று சொன்னால் அது உங்களுக்கு ஆபத்து. ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். உங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்க. அஞ்சு வருஷம் அவன் ஃபெயில் ஆகி படிக்கிறான். அஞ்சு வருஷம் இல்லை, பத்து வருஷம் ஃபெயில் ஆனாலும் அவன் பள்ளிக்கூடத்தில் படிக்கலாம். ஆனால் பத்தாவது படிக்கிற பொழுது எனக்கு ஒரு நண்பன் இருந்தான். அவனுக்கு பத்தொம்போது வயசு. பதினஞ்சு வயசுல பத்தாவது படிப்பாங்க. ஆனால் எனக்கு ஒரு நண்பன் பத்தொம்போதாவது வயசுல பத்தாவது படித்து கொண்டிருந்தான். இப்போ கவனித்து பாருங்க, அவன் ஒருத்தனே பார்க்கறதுக்கு பெரிய ஆம்பளை மாதிரி இருப்பான். எல்லாருக்கும் இவ்வளோ பெரிய ஆள் நம்ம கூட படிக்காங்கிற சந்தோஷம் உண்டு. அவனுக்கு பொடியனு கூடெல்லாம் படிக்கேன், அவனெல்லாம் என்ன ஏழை ஓலைன்னு கூப்பிடுறானே அப்படின்னு ஒரு வெக்கமும் வேதனையும் உண்டு. பாருங்க, டென்த்து பாஸ் பண்ணி லெவன்த்து வந்தான், லெவன்த்தில் ஃபெயில் ஆயிட்டான். லெவன்த்தில் ஃபெயில் ஆன உடனே வெக்கத்தினால படிக்காமல் போயிட்டான். எதுக்காக சொல்கிறேன்னா, எத்தனை வருஷம்னாலும் படிக்கலாம், ஆனால் வயசு போக போக சரீரத்தினுடைய அவயங்கள் உருமாறும் பொழுது ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு தகுதி இல்லாமல் போய்விடும். அதே போலதான் தயவு செய்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு சொல்லுகிறேன், பாவிகளாய் இராதபடி உங்களை காத்துக்கொள்ளுங்கள். துன்மார்க்கத்தில் பிரியப்படாதபடி தேவ சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்கள். அப்பொழுது கிருபை பெற்று ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். தேவனுடைய கோபாக்கினைக்கு தப்பித்துக் கொள்ளுவீர்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த நல்ல நாளின் காலை பொழுதுல நீங்க தந்த வார்த்தையை உமது பிள்ளைகளுக்கு சொல்லி இருக்கிறேன். ஆண்டவரே, பாவிகள் நிர்மூலமாவார்கள், துன்மார்க்கர் இனி இராமல் போவார்கள் என்று உம்முடைய பரிசுத்த வேதம் சொல்லுகிறதே. இந்த செய்தியை கேட்கிற பாவிகளும் துன்மார்க்கர்களும் மனம் திரும்ப உதவி செய். தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதபடி உணர்வுள்ள இருதயத்தோடு கர்த்தரை தேட கிருபைத்தார். உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில விளக்கேற்றும் ஆண்டவரே. ஏன் துன்மார்க்கனாய் இருந்து அழிக்கப்பட்டு போக வேண்டும்? உம்முடைய கிருபையின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் இரக்கம் பாராட்டும். இந்த செய்தியை கேட்கிறவர்கள் மனம் திரும்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.